அன்பு தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? நானும் நல்லா இருக்கேன். சில சமயம் என்னுடைய நண்பர்கள் வந்து கேட்பாங்க, சில சமயம் வந்து நீ இந்த ஹேர் விக், ஹேர் கிராஃப்ட்னு சொல்லக்கூடிய இந்த செயற்கை தலைமயிர் அதை வந்து வச்சுக்கிற, சில சமயம் வந்து நீ பியர்டட் சாதாரணமாக இருக்க அப்படின்னா அவங்க கேள்வியிலையும் ஒரு நியாயம் இருக்கு. அதாவது வித்தியாசமான ஒரு உருவத் தோற்றத்தோட நம்ம சில சமயம் காட்சியளிக்கிறோம். அது வந்து நம்ம சௌரியம்தான், நம்ம விருப்பம்தான். அதாவது நீ நீயா இரு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு வந்து நம்ம நமக்கு விருப்பம் இல்லாத விஷயங்களை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நீ நீயா இருங்கிறது நமக்கு எப்படி வந்து தோற்றம் அளிக்கணும்னு விருப்பமா இருக்கோ அப்படி தோற்றம் அளிப்பது. அடுத்தவர்களை புண்படுத்தாத வரை பெண்களோ ஆண்களோ மேக்கப் ஒப்பனை செய்து கொள்வதோ அல்லது அவர்களுக்கு விருப்பமான உடைகளை அணிவதோ அல்லது அவர்களுக்கு விருப்பமான முறையில் நடந்து கொள்வதோ நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது. அதுதான் வந்து நீ நீயா இரு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஒரு சில சமயம் வந்து அந்த தோற்ற மாறுதல்கள் நம்முடைய தன்னம்பிக்கையை உயர்த்துவதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்ப நம்ம காலேஜ் யூனிவர்சிட்டிஸ் போறோம், நம்மளை விட பத்து வயது சில சமயங்களில் இருபது வயது குறைந்த நண்பர்களோடு பழகும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தோற்ற அமைப்பில் போகும் பொழுது நமக்கும் ஒரு இளமை திரும்பிவிட்டதாக நாம் நினைத்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அவரவருடைய சொந்த விருப்ப வெறுப்பை சார்ந்தது. இப்போ ஒரு விக்கி விக்கின்னு ஒரு அமெரிக்கன் லேடி இருந்தாங்க. அவங்களோட மதர் வந்துட்டு பெரிய குடிகாரி, அதாவது குடிக்கு அடிமையான ஒரு பெண்மணி. அவங்க வந்து ஒரு நாள் இரவு தூங்கும் பொழுது அந்த எலக்ட்ரிக் ஸ்டவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டக்ஷன் ஸ்டவ் அதை வந்து ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ண மறந்துடுறாங்க. அந்த பாத்திரத்தில் இருந்த எண்ணெய் சூடாகி வீடே தீப்பற்றி எரிகிறது. இந்த விக்கி விக்கி என்பவள் அவளுடைய தலை மயிருக்கு ரொம்ப பேர் போன்றவள். அதாவது ரொம்ப அழகா இருக்கும் அவளோட ஹேர்னு எல்லாரும் புகழ்வாங்க. அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா அந்த தீயில சிக்கி அவளுடைய தலை மயிர் முழுவதுமாக கருகி அந்த ஸ்கால்ப் என்று சொல்லக்கூடிய வழுக்கை பகுதி வரைக்கும் எரிஞ்சு போயிடுறா. அப்போ அவ வந்து ரொம்ப வேதனைப்படுறா வாழ்க்கையில. அடடா, நம்ம அம்மாவோட கு அந்த பெண்மணி இறந்தே விடுகிறார். அந்த குடிகார பெண்மணி அந்த தீயில இறந்துடுறாங்க. இவ வந்து தீக்காயங்களுடன் உயிர் தப்பி விடுகிறாள். அப்ப அவ நேரா அவ பாட்டி வீட்டுக்கு போறா. போகும்போது அந்த பாட்டி வந்து ஒரு அழகான ஒரு விக் எடுத்து தன்னுடைய பேத்திக்கு கொடுத்து, இதை நீ வச்சுக்கோ, தலைமயிர் தானே போச்சு, இது என்ன வாழ்க்கையில பெரிய விஷயமா அப்படிங்கும்போது அன்று இரவு அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பேய், அந்த பேய் சொல்லுது, நான் இறந்த பொழுது என்னை அலங்கரிப்பதற்காக என்னை வந்து அழகா தெரியணும் அப்படின்னு என் மரணம் படுக்கையில் எனக்கு வைத்து விட்ட அந்த தலைமயிர் அது, என்னோட ஃபேமிலி வந்து அதோட சேர்த்து புதைக்க வேண்டாம், செயற்கை மயிரோட சேர்த்து புதைக்க வேண்டாம், அந்த தலைமுடியை எடுத்துடுங்க அப்படின்னு டிசைட் பண்ணி அதை எடுத்து உன் பாட்டிக்கிட்ட கொடுத்தாங்க. சில சமயங்கள்ல இறந்தவருக்கு வைக்க வைப்பதை விட உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு உயிர் ஊட்டுவதற்காகத்தான் இந்த தலைமுடி ஒருவேளை உன் பாட்டியிடம் இருந்ததோ என்னவோ அப்படின்னு சொல்லி அந்த கதை ரொம்ப அழகா முடியும். மறுநாள் வந்து அவ வந்து பேருந்துக்கு நிக்கிறதாகவும் முன்பை விட பல மடங்கு அவளுடைய முகப்பொலிவு அதிகரித்து இருந்ததாகவும் அந்த கதை வந்து முடியும். ஆக உங்களுடைய தன்னம்பிக்கையை எது உயர்த்துகிறதோ, உங்களுக்கு எது சௌரியம் என்று படுகிறதோ, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உங்களுடைய முக ஒப்பனையோ நீங்க செய்து கொள்கிற அழகு திருத்தங்களோ, நீ இப்படிதான் இருப்பேன், நான் சிம்பிளா தான் இருப்பேன், அதுவும் ஒரு அழகுதான். இல்ல நான் அலங்காரமா தான் வெளியில போவேன், அதுவும் ஒரு அழகுதான். உங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளை இந்த சமுதாயத்திற்காக நீங்க மாத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. அத அதை விட இன்னொரு முக்கியமான செய்தி, உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய சுய கான்ஃபிடன்ஸ், அதுதான் தன்னம்பிக்கைனா கூட உங்களுடைய சுயத்தை வெளிப்படுத்தும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் தைரியமாக செய்து கொள்ளுங்கள். நன்றி, நாளைக்கு பேசலாம்.